அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு என்ன பதிவு நம்ம பார்க்க போறோம்னா, பொதுவாக நம்ம வீட்டில் எந்த விஷயத்திற்கும் வந்து சகுனம் பார்க்கும் பழக்கம் வந்து இருக்கும். ஏன்னா ஒரு பொருள் கை தவறி கீழே விழுந்துட்டா அதுக்கு நல்ல சகுனமா இல்லை கெட்டதா அப்படின்னு வந்துட்டு நம்ம யோசிப்போம். அதற்கான ஒரு பதிவாகத்தான் வந்துட்டு இருக்க போகுது. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். இந்துக்கள் மட்டும் இல்லாம பல மதங்களிலும் சகுனம் பார்க்கின்ற பழக்கம் வந்துட்டு இன்றளவும் வந்து இருக்கு. இப்ப வெளியே ஆபீஸுக்கும் இல்லைன்னா சுபகாரிய வேலைகளாக வந்துட்டு வெளியே நம்ம புறப்படும் போது சில குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து எதிரில் பட்டுச்சுன்னா அவற்றை வந்து நம்ம நல்ல சகுனம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த நல்ல சகுனங்கள் எதிரில் பட்டுச்சுன்னா போகின்ற காரியம் வெற்றிகரமாக முடியும், நமக்கு ஏதோ மகிழ்ச்சியான சம்பவங்கள் வந்து நடக்கும் என்றுதான் வந்துட்டு சொல்லுவாங்க. அதுவே சில விஷயங்கள் எதிரில் வந்துச்சுன்னா அவற்றை வந்து கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தும் பல பொருள்களிலும் மங்களகரமான பொருள்களாக வந்து நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான மங்கள பொருள்கள் கை தவறி கீழே கொட்டி விட்டால் அவற்றை அபசகுனம் என்றே வந்து சொல்லுவோம். ஏதோ கெட்டது நடக்க போகிறது என்றுதான் அர்த்தம். அதற்கு என்ன பரிகாரம் செய்வது என்று உடனே வந்துட்டு தேடுவோம். ஆனா அந்த பொருள்களை தவற விடுவதால் நடக்க போகும் விளைவுகளின் பாதிப்பு குறைந்துதான் போகுமே தவிர தடுத்து நிறுத்த வந்து முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில எவ்வளவோ விதவிதமான பொருட்களை வந்து பயன்படுத்துவோம். இவைகளில் பல பொருள்கள் இல்லை என்றால் அது நம்முடைய அன்றைய நாள்ல வந்து கொஞ்சம் கூட வந்து முழுமையடையாது என்றே வந்துட்டு நம்ம சொல்லலாம். பல பொருள்களின் ஆன்மீகத்தின் முக்கியத்துவம் தெரியாமலேயே நாம அவற்றை வந்து பயன்படுத்தி வருவோம். அதாவது மிக சாதாரணமாக கவனக்குறைவுடன் பயன்படுத்தும் போது சில பொருள்களை நம் கைகளில் இருந்து கீழே தவற விட்டு விடுவோம். இந்த மாதிரி தவறி விழும் பொருட்கள்ல சில நல்ல சகு சகுனமாகவும் சில அபசகுணமாகவும் சொல்லுவதாக சகுன சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போது நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தில் நடக்க போகும் விஷயங்களை முன்கூட்டியே சில அறிகுறிகள் மூலம் வந்து எச்சரிப்பதுதான் சகுனங்கள் என்று சொல்லப்படுது. அந்த விஷயம் நல்லதாகவோ இல்லைன்னா கெட்டதாகவோ இருக்கலாம். சில சில பொருள்கள் வந்து கைகளிலிருந்து தவறுவது அபசகுணமாக சொல்லப்படுது. இதனால் பல தீமைகளை நாம் வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா சில வெள்ளை நிற பொருட்கள் கைகளில் இருந்து தவறுவது கெட்ட சகுனமாகும். இது அவங்களுடைய வாழ்க்கையில் கெட்டது நடக்க போவதை, அதுவும் நெருக்கடியான காலம் வரப்போவதை வந்து காட்டுவதாகவும் வந்து சொல்லப்படுது. அதனால் வெள்ளை நிற பொருட்களை பயன்படுத்தும் போதும் மிகவும் கவனமாக வந்து இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒருபோதும் தவற விட்டு வந்து விடக்கூடாது என்று வந்து சகுன சாஸ்திரம் வந்து சொல்லுதுங்க.
ஒருவேளை அவைகள் தவறி வீட்டில் கீழே விழுந்தால் வீட்டில் சண்டை, வறுமை, பொருளாதார இழப்பு இது எல்லாத்தையுமே வந்துட்டு சந்திக்க நேரிடும். அப்படி அந்த மாதிரி எந்தெந்த வெள்ளை நிற பொருட்களை எல்லாம் தவறவிட்டால் என்ன அர்த்தம் என்று வந்துட்டு பார்ப்போம். சகுன சாஸ்திரத்தின்படி பாலை சிந்துவதும் கை தவறி கொட்டுவதும் அபசகுணமாகும். பால் பாத்திரம் கையிலிருந்து தவறினால் அவர்களின் குழந்தைகளின் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை சந்திக்க போகிறார்கள் அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதே போல் அடுப்பில் காய வைத்த பால் பாத்திரம் வந்துட்டு கீழே விழுவது, சாய்ந்து வந்து கொட்டுவது இதெல்லாம் கூட கெட்ட சகுனங்களாகவே வந்துட்டு சொல்லப்படுது. அடுத்தது அரிசி. அரிசி வந்து மகாலட்சுமியின் அம்சமாக வந்து சொல்லப்படும் பொருட்களில் ஒன்றுதான் அரிசி. இது கொட்டுவது மிகவும் அவசகுணமாகும். அரிசி மிகவும் புனிதமான ஒரு பொருள். இந்து மதத்தில் மட்டுமின்றி மற்ற மதங்களிலும் அரிசி புனிதமான ஒரு பொருளாக வந்து சொல்லப்படுது. இது வழிபாட்டின் போது அச்சதையாக வந்துட்டு நாம பயன்படுத்தும் ஒரு பொருளாகும். கையில் இருந்து அரிசி பானை இல்லைன்னா அரிசி பாத்திரம் தவறினால் ஏதோ கெட்ட செய்தி வரப்போகின்றது என்றுதான் அர்த்தம். அடுத்ததாக உப்பு. சகுன சாஸ்திரம் மட்டும் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரப்படியும் உப்பு கீழே வந்து கொட்டுவதை கூட அபசகுணமாக சொல்லுவாங்க. உப்பு கீழே கொட்டினால் அந்த நபரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும் அது மூலம் பெரிய இழப்பை வந்து சந்திக்க போவதாகவும் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலும் வெளியிலும் பல பிரச்சனைகளை சந்திக்க வந்துட்டு போகின்றார் என்றுதான் வந்து அர்த்தம். அதனால் அவங்களின் நிம்மதியும் வந்து கெட்டு போக வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக தேங்காய். இந்த தேங்காய் இல்லாமல் இந்து மதத்தில் வந்து வழிபாடு மற்றும் எந்த ஒரு மங்கள காரியங்களும் வந்து நடக்காது. மங்களகரமான நிகழ்வுகள் அனைத்திலும் தேங்காய் வந்து உபயோகப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட தேங்காய் கைகளில் இருந்து தவறுவது ரொம்பவும் கெட்ட சகுனமாகவே வந்து சொல்லப்படுது. அதுவும் பிரசாதமாக கொடுக்கப்படும் தேங்காய் கை தவறி கீழே விழுவது மிகவும் கெட்ட சகுனமாகும். இதனால் அந்த மாதிரி சகுனம் நடந்தவங்களுக்கு சில கெட்ட விஷயங்கள் வந்து நடக்க போகுது என்றுதான் அர்த்தம். அடுத்தது எள். எள் என்பது மத வழிபாடு விசேஷங்கள்ல உபயோகப்படுத்தப்படும் முக்கியமான ஒரு பொருளாகும். எள் கையிலிருந்து தவறினால் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்கள் குறைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எல்லாம் நடந்தது என்றால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை வந்துட்டு நம்ம சந்திக்க வந்து வேண்டி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.